All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனல்ல வந்து டிஃபென்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களையும் கூடவே geopolitics சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களையும் நாம வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம ஃபுல் லென்த்தான வீடியோஸாவுமே நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிஃபென்ஸ் இன்ஃபோஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசிய கண்டத்தை பொறுத்த வரைக்குங்க இங்க வந்து geopoliticsல ரொம்ப முக்கியமான இடத்தை பிடிக்கக்கூடிய ரெண்டு கண்ட்ரிங்க இங்க இருக்காங்க. ஒன்னு வந்து சைனா, இன்னொன்னு வந்து இந்தியாங்க. இதுல சைனாவும் இந்தியாவும் வந்து பல விஷயத்துல வந்து உலகத்துல பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்கக்கூடிய கண்ட்ரியா இருக்காங்க. சைனாவும் இந்தியாவும் ஏறத்தாழ நூறு கோடிக்கு அதிகமான மக்கள் தொகையை வச்சிருக்காங்க. கூடவே லேண்ட் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் சைனா உலகத்துல வந்து நாலாவது பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடாவும் இந்தியா வந்து ஏழாவது பெரிய பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து வடகொரியா தென்கொரியா அப்படின்ட்டு ரெண்டு நாடுங்க இருக்கிறத பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரெண்டு நாடுங்களுமே வந்து சின்ன பரப்பளவு வச்சிருக்கக்கூடிய நாடுங்க. இந்த ரெண்டு நாடுங்களுக்கு நடுவுல ஏற்படக்கூடிய பார்டர் பிரச்சனைன்றது உலக அளவுல வந்து ஒரு போருக்கான பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரியான விஷயங்களை கொண்டு வர போகும்போது அதுவே இந்தியா சைனாவை பத்தி யோசிச்சு பாருங்களேன். இந்த ரெண்டு நாடுங்களுமே பெரிய அளவுல ஆர்ம்டு ஃபோர்ஸை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடுங்களா இருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது இந்த ரெண்டு நாடுங்களுக்கு நடுவுல ஏற்படக்கூடிய பார்டர் கிளாஷ் சம்பவங்கள்ன்றது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அந்த காண்டினென்ட் இல்லாம உலகம் முழுக்கவே வந்து வாருக்கான ஒரு பெரிய வார்னிங்கை கொடுத்துட்டு இருக்குங்க. கூடவே உலக அளவுல இருக்கக்கூடிய எக்கனாமிக் செயின்ஸ்லயுமே அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. ஏறத்தாழ வந்து மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேல இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல நேரடியான பார்டர் இருக்குங்க. ஏற்கனவே nineteen sixty two nineteen sixty செவன்ல இந்த ரெண்டு நாடுகளும் நேரடியா போர்ல ஈடுபட்டிருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கல்வான் கிளாஷுக்கு அப்புறம் கடந்த அஞ்சு வருஷமாவே இந்த ரெண்டு நாடுகளும் மிகப்பெரிய ஒரு வந்து கோல்டு வார உலகத்தில் நடத்திட்டு இருக்காங்க. அதோடைய தாக்கன்றது இந்த ரெண்டு நாடுகளை சுத்தி இருக்கக்கூடிய நிறைய சின்ன நாடுகளையுமே வந்து நேரடியாக எதிரொலிச்சிட்டு இருக்குங்க. இப்படி கடந்த அஞ்சு வருஷமாவே மிகப்பெரிய அளவுல டிப்ளமேட்டிக் வாரம் நடத்திட்டு வந்த இந்தியாவும் சைனாவும் வந்து இப்போ வந்து அமைதியான ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அதுவும் சைனா லடாக்ல இருக்கக்கூடிய அவங்களுடைய படைங்களை பின்வாங்க வச்ச சம்பவம்ன்றது உலக வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு வந்து பெரிய ஆச்சரியத்தையும் கூடவே வந்து அதிர்ச்சியும் கொடுத்திருக்குங்க. எப்படிடா இப்படி ஒரு மாற்றம் நடந்தது அப்படின்றத அமெரிக்காவால கொஞ்சமும் ஏத்துக்க முடியலங்க. அவங்க போட்டு வச்சிருந்த பலவிதமான கணக்குங்களையும் இந்த ஒரு சம்பவம் வந்து தவிடு பொடி ஆக்கியிருக்குங்க. கடந்த அஞ்சு வருஷமாவே கொஞ்சமும் புடி கொடுக்காம இருந்த சீனா இப்ப எப்படி இந்த மாதிரியான அமைதியான முடிவுக்கு வந்திருக்காங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ராஜதந்திரத்தை பத்தியும் இந்த விஷயத்துல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினோடைய உதவிங்களை பத்தியும் நம்ம இந்த வீடியோவில் முழுசா பார்ப்போங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம all in tamizh சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சீக்கிரமா வந்து ரீச் பண்ணும். இது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம். டிஃபென்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பிரச்சனைன்றதுங்க அது வந்து லடாக் அருணாச்சல பிரதேசத்துல மட்டும் இல்லாம மலாக்கா ஸ்டேட்டுக்கு இந்தாண்ட இருக்கக்கூடிய இந்தியன் ஓஷன் ரீஜன்லயுமே வந்து சைனா நம்மளுக்கு வந்து பெரிய த்ரெட்ஸுங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியன் ஓஷன் ரீஜன்ல அவங்களுடைய research ஷிப்புங்களை கொண்டு வந்து நிறுத்துறது, வார் ஷிப்புங்களை கொண்டு வந்து நிறுத்துறது, இது மட்டும் இல்லாம சத்தமே இல்லாம அவங்களுடைய சம்மரைன்ஸுங்களையுமே இந்தியன் ஓஷன் ரீஜன்ல உலா விட்டு இந்தியாவுக்கு வந்து நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நிலைமை வந்து இந்த மாதிரி போயிட்டு இருந்தாலுமே கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல பார்டரே கிடையாதுங்க. திபெத்துன்ற ஒரு தனி நாட்டையே சைனா வந்து எப்ப ஆக்குபை பண்ணாங்களோ அப்பதாங்க இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல நேரடியான பார்டர் உண்டாச்சு. ஏற்கனவே இந்தியாவோட ரெண்டு தடவை பார்டருக்காக போர் நடத்தி இருக்கக்கூடிய சீனா ரெண்டாயிரத்தி இருபது அப்ப அவங்களுடைய பிஎல்ஏ ஆர்மி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்தியாவுடைய பார்டரா இருக்கக்கூடிய எல்ஏசி பார்டரை ஒட்டி அங்க இருக்கக்கூடிய கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில வந்து சீன ராணுவம் வந்து அத்துமீறி ஆக்கிரமிப்பு பண்ண முயற்சி பண்ணாங்க. அதை வந்து இந்திய ராணுவம் தடுக்க ஆரம்பிச்ச உடனே அங்க வந்து ஒரு பெரிய கிளாஷ் ஒன்று ஏற்பட்டுச்சுங்க. அதுல இந்தியா தரப்புல வந்து நாற்பது வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சாங்க. அதுவே சீனா தரப்புல நூறு பேருக்கு மேல வந்து இறந்து போனாங்க. இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அடுத்த பதினஞ்சு நாள் வரைக்குமே இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய அந்த எல்ஏசி பார்டர்ன்றது உச்சக்கட்ட போர் பதறத்தோட இருந்ததுங்க. அங்க வந்து இந்தியா வந்து ஒரு பக்கம் லட்சத்துக்கு அதிகமா வீரர்களை கொண்டு வந்து சேர்க்க, இன்னொரு பக்கம் சீனா வந்து அவங்களுடைய பிஎல்ஏ ஆர்மியை குவிச்சாங்க. இது மட்டும் இல்லாம ராணுவ தளவாடங்களும் அங்க எக்கச்சக்கமா குவிச்சுக்கிட்டே வந்தாங்க. எப்ப வேணா இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல நேரடியா வார் ஸ்டார்ட் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க அன்னைக்கு வந்து உலக வல்லரசா இருக்கக்கூடிய அமெரிக்காவே பேசிட்டு இருந்தாங்க. இந்த சம்பவங்கள்லாம் முடிஞ்சு அடுத்த அஞ்சு வருஷம் வரைக்குமே இந்தியா சைனாவோட எல்ஏசி பார்டர் எப்படி இருந்தது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பக்கம் சீன வீரர்களும் இன்னொரு பக்கம் இந்திய வீரர்களும் எப்ப வேணா வாருக்கு தயாரா இருந்தாங்க. இன்னொரு பக்கம் சீனா இந்தியாவுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்புமே வரலாறு காணாத அளவுக்கு மோசமான நிலைமையில வந்து இருந்துட்டு இருந்ததுங்க. இந்தியா வந்து சைனாவுக்கு எதிராக எந்த மாதிரியான நடவடிக்கை எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சைனீஸ் ஆப்புங்களுக்கு இந்தியாவில் தடை விதிக்கிறது, சைனாவோட எக்கனாமிக்கல் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையுமே இந்தியாவில் வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ஷனை கொடுத்தாங்க. கூடவே இது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஜேர்னலிஸ்டுக்கு இந்தியாவில் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, இப்படி எல்லா வகையிலையும் சீனாவுக்கு வந்து பல வகையில நெருக்கடி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்தியா பண்ணிட்டு வந்தாங்க. அதுவே சீனா இந்தியாவுக்கு எதிராக எந்த மாதிரியான விஷயங்களை கையில எடுத்து பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளை வந்து ஃபுல்லா வளைச்சு போட பார்த்தாங்க. இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தீவு நாடான இலங்கையில அங்க சீனாவுடைய கட்டுப்பாட்டுல செயல்படக்கூடிய ஹம்மந்தோட்டா துறைமுகத்துல சீனா வந்து அவங்களுடைய போர் கப்பல்களை அடிக்கடி கொண்டு வந்து நிறுத்த ஆரம்பிச்சாங்க. இதோட சேர்த்து அந்த ஆண்டு இந்தியன் ஓஷன் ரீஜன்ல இருக்கக்கூடிய மாலத்தீவு நாட்டையுமே முழுசா வளைச்சு போட பார்த்தாங்க. மாலத்தீவு நாட்டுல இருந்து இந்திய ராணுவத்தை வெளியேற்றின சீன அரசாங்கம் அடுத்தபடியே இந்தியாவோட பார்டர்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்களாதேஷ்லயுமே வந்து இந்தியாவுக்கு எதிரான காரியங்கள்ல ஈடுபட்டாங்க. குறிப்பா டீஸ்டா ரிவர் ப்ராஜெக்டை சீனா வந்து கைப்பற்றத்துக்காக நிறைய முயற்சி பண்ணிட்டு வர்றாங்க. இப்படி பல வகையில இந்தியாவுக்கு சைனா நெருக்கடி கொடுத்துக்கிட்டே போறதுனால சைனாவுக்கு பிரேக் போடுற விதமா இந்தியா என்ன பண்ணாங்க அப்படின்னா ரெண்டு விதமான விஷயங்களை வந்து கையில் எடுத்து பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒன்று வந்து ஒன் சைனா பாலிசியை வந்து அஃபெக்ட் பண்ற மாதிரியான விஷயங்களை இந்தியா பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் தைவானோட ரிலேஷன்ஷிப் அதிகமாக்குறது, அமெரிக்காவோட ரிலேஷன்ஷிப் அதிகமாக்குறது. இது எல்லாத்தையும் தாண்டி சவுத் சைனா சீல இருக்கக்கூடிய நிறைய சின்ன நாடுங்களோட இந்தியா வந்து அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து அதிகமாக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா சைனா அடிக்கடி முட்டி மோதிக்கிட்டு இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ் நாட்டுக்கு இந்தியா வந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வந்து ஏற்றுமதி பண்ணாங்கங்க. அது என்ன ஒன் சைனா பாலிசி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீனாவுடைய அட்டானமஸ் ரீஜனா இருக்கக்கூடிய Tibet, Inner Mongolia, Guangxi, Ningxia, Xinjiang இந்த மாதிரியான அட்டானமஸ் ரீஜன் எல்லாத்தையுமே உலக நாடுங்க வந்து ஏத்துக்கணும் அப்படின்றதுக்காக சீனா வந்து ஒன் சைனா பாலிசி கொண்டு வந்தாங்கங்க. இந்தியா வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஒன் சைனா பாலிசி ஏத்துக்கிட்ட நாடுன்றதுனால இந்தியா வந்து எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதுல வந்து எந்த விதமான சமரசமும் பண்ணாம சீனாவை வந்து ஆதரிச்சு தாங்க வந்தாங்க. ஆனா இப்ப சீனா பண்ணிட்டு வரக்கூடிய பல காரியங்களால இந்தியா வந்து அதுல இருந்து பின்வாங்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுல வந்து அமெரிக்க நாடாளுமன்றம் கொண்டு வந்த திபெத் ரெசல்யூஷன் பில்ல இந்தியாவுக்கு கொண்டு வந்த நான்சி பெலோசியை வந்து தலாய் லாமாவை நேர்ல சந்திக்க அனுமதிச்சது. அதுக்கப்புறம் வந்து தைவான் விவகாரத்துல இந்தியாவுடைய வந்து சென்னை, டெல்லி, அதுக்கப்புறம் மும்பையில வந்து அவங்களுடைய தூதரகத்தை ஆரம்பிக்கிறதுக்கான விஷயங்களை பண்ணது. கூடவே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் விஷயங்களை வந்து தைவானோட வந்து அதிகமாக்குனது. இந்த மாதிரியான பல முன்னெடுப்புங்க வந்து சைனாவுக்கு வந்து பெரிய பயத்தை கொடுத்துருக்கு அப்படின்றது தாங்க யதார்த்தமான உண்மை. இது எல்லாத்த விட ஹைலைட்டா இந்தியா வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவோட ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகங்களை தாண்டி டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பை வந்து பெரிய அளவில் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் சீன அதிபர் ஜி ஜின்பிங்க்கு வந்து என்ன விஷயத்தை புரிய வச்சிருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு ஏற்கனவே வந்து சவுத் சைனா சீல அமெரிக்காவால நெருக்கடி, இன்னொரு பக்கம் தைவான் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்க இந்தியாவோடய நம்ம பிரச்சனை பண்ணிட்டே போறதுன்றது நம்மளுக்கு வந்து பொருளாதார ரீதியா நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து புரிஞ்சுக்கிட்டாருங்க. கூடவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் பிரிக்ஸ் நாடுங்க எல்லாம் வந்து வலிமையா இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது, இங்க இந்தியாவோட பிரச்சனை பண்ணிட்டே போறதுன்றது அமெரிக்காவுக்கு வந்து ஆசியாவுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இடம் கொடுக்கறத அதிகமாக்கிட்டே போவோம், இது வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லது இல்ல அப்படின்றதையும் புரிய வச்சிருக்காருங்க. இதனால இந்த வருஷம் ரஷ்யாவுடைய கசான்ல நடக்கக்கூடிய பிரிக்ஸ் மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி சீனா வந்து ஒரு நல்ல அறிவிப்பை ஒன்று வெளியிட்டாங்க. அதாவது பார்டர்ல இருக்கக்கூடிய சீனாவுடைய துருப்புங்க வந்து பின்வாங்க போறாங்க, லடாக்ல வந்து நம்ம எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமாவே நம்ம போயிடலாம், நாம வந்து சமரசமா போயிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அறிவிச்சாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது லடாக்ல ஏற்பட்ட பிரச்சனைக்கு முன்னாடி இந்தியாவும் சைனாவும் எந்த மாதிரியான ரோந்து பணிங்கெல்லாம் வந்து இந்த பார்டர் பகுதிகளை பண்ணாங்களோ அதே மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம எப்பயும் போல பண்ணலாம். நம்மளுடைய படைங்களை வந்து எந்நேரமும் போருக்கு நிறுத்தி வைக்கிற மாதிரி நேருக்கு நேர் நிறுத்தி வைக்காம நாம வந்து லடாக் அருணாச்சல பிரதேச பார்டர்ல இருந்தெல்லாம் நம்மளுடைய படைங்களை வந்து பின்வாங்க வச்சுக்கலாம், இதுக்கு மேல எல்ஏசி பார்டர் வந்து அமைதியாவே இருக்கும் அப்படின்ற மாதிரி வெளிப்படையா வந்து சீனா வந்து அறிவிச்சாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பிரிக்ஸ் மாநாட்டில் இந்திய அதிபரும் சீன பிரதமர் ஜி ஜின்பிங்கும் வந்து நேரடியாக சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தையில வந்து நல்ல முடிவுங்க வந்து நிறைய எடுக்கப்பட்டிருக்கிறதா ரெண்டு நாடுங்களும் வந்து வெளிப்படையா அறிவிச்சாங்க. இந்த பிரிக்ஸ் சந்திப்பு முடிஞ்ச கையோட என்ன நடந்தது அப்படின்னா, டெம்சாங் டெம்சாக் அப்படின்ற லடாக்கோடைய முக்கியமான பார்டர்ல இருக்கக்கூடிய அந்த பகுதியில இருந்தும் சீன படைங்க வந்து முழுசா பின்வாங்கி இருக்காங்க. லடாக் பார்டர்ல சீன படைங்க வந்து பின்வாங்கினது நல்ல விஷயமா இருந்தாலுமே கூட இந்தியா வந்து எப்பயும் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லையில வந்து படை குறைப்பு எதுவுமே இந்தியா வந்து பண்ணலங்க. படைங்களை வந்து பின்வாங்க வச்சிருக்காங்களே தவிர எக்காரணத்தை கொண்டும் படை குறைப்பு பண்ணா அது வந்து பெரிய பிரச்சனையை நம்மளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றது இந்தியா நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏற்கனவே கடந்த காலங்களில் சீனாவை நம்ம முழுசா நம்பினப்ப நம்மளை வந்து முதுகுல குத்துற மாதிரி ரெண்டு தடவை நேரடியாக போர் தொடுத்திருக்காங்கங்க சீனா. இந்த காரணத்தினால இந்தியா வந்து பார்டர்ல எப்பயும் போல உஷார் நிலையை வந்து பக்காவா வச்சிருக்காங்க. இப்போதைக்கு ரஷ்யாவில் நடந்த மீட்டிங்க்கு அப்புறம் ஏற்பட்ட அமைதி ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இந்தியா வந்து சைனாவுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் கொஞ்சம் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சைனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க வந்து இந்தியாவில் வந்து இதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸ் நாடுகள்ல இருக்கக்கூடிய இந்தியா, ரஷ்யா, சைனாவுடைய வலிமையை வந்து இதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகும் கொஞ்சம் அப்படின்ற மாதிரியும் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் பண்ணும். வீடியோ முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மறக்காம உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இதோட சேர்த்து வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையும் வந்து comment செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்க அப்படின்னா சூப்பர் thanks மூலமாகவும் உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு நீங்க பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.